Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி உங்களை பலப்படுத்துகிறார். இல்லை, உங்களுக்கு ஒரு அன்பின் வேண்டுகோள். இந்த ஊழியத்தை நீங்கள் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது மற்றவர்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கணும் இல்லையா? எவ்வளோ நெருக்கத்தின் மத்தியிலே, பாடுகள் மத்தியிலே நேரம் ஒதுக்கி ஒரு சிலருக்காவது இந்த வார்த்தை பிரயோஜனமாக இருக்காதான்ற நம்பிக்கையில தான் அந்த ஊழியத்தை செய்கிறோம். உங்கள் கூட எவ்வளோ பேர் பழகுறாங்க, எவ்வளோ நண்பர்கள் இருக்கிறாங்க, அவர்களுக்கு இந்த ஊழியத்தை நீங்கள் அனுமதிக்கலாம் இல்லை, அறிமுகப்படுத்தலாம் இல்லை, அவங்களையும் இந்த ஊழியத்தை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லலாம் இல்லை. இது கர்த்தர் விரும்புகிற காரியம் தான். நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை, உங்களை தேற்றின்னு ஆறுதல் படுத்துற அந்த வார்த்தை அவங்களையும் தைரியப்படுத்தும் இல்லையா? இது ஒரு ஊழியம் தானே, இதை நீங்கள் செய்யலாம் இல்லை? அநேகருக்கு இந்த ஊழியத்தை அறிமுகப்படுத்தலாம் இல்லை? செய்யுங்களேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் இல்லையா? நிச்சயமா நீங்க செய்யும்பொழுது இருக்கிற நன்மையை பெற்றுக்கொள்வீங்க. இன்னைக்கு ஒரு வார்த்தையை நாம தியானிக்க போகிறோம். ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம். எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். ஒரு விதவை தாய் மிக வறுமையின் மத்தியில் இருக்கிறா. கடன் கடன் பிரச்சனை நெருக்குது. கடன் கொடுத்தவன் வந்து பிள்ளைகளை கொண்டு போயிற, அடிமையா கொண்டு போறேன்னு சொல்றான். நெருக்கம் நெருக்கம், வேதனை, கடன் சுமை தாங்கலை. தெய்வ மனுஷனாக எலிசாவை நோக்கி அந்த அம்மா போறாங்க. அப்ப எலிசா கேட்கிற ரெண்டு காரியம், நான் உனக்கு என்ன செய்யணும், உங்ககிட்ட என்ன இருக்குது? இன்னைக்கு இந்த வார்த்தையோட தலைப்பு என்ன தெரியுமா? நம்மிடத்திலே உள்ளதை கொண்டு நம்மை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். ஆமென். நாம சில நேரம் நினைச்சுக்கிறோம், நம்முடைய ஆசீர்வாதம் எங்கோ வெளியிலேருந்து வரப்போகுது, யாரோ ஒரு மனுஷங்கிட்ட இருந்து வரப்போகுது, இல்லை யாரோ ஒரு சகோதரி கொடுக்க போறாங்க, இல்லை யாரோ வெளிநாட்டுல இருந்து வரப்போகுதுன்னு நினைக்கிறீங்க. நம்மிடத்திலே உள்ளதை கொண்டு நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். நம்ம சொன்னாங்க, ஒரு கோட்டை எண்ணெய் இருக்குது, வேற எதுவுமே இல்லை. அப்படியா? நீ அக்கம் பக்கத்தெல்லாம் போய் காலி பாத்திரத்தெல்லாம் வாங்கி அந்த எண்ணெயை ஊத்து. அதே போல நம்ம ஊத்துறாங்க. ஊத்த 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 எண்ணெய் சுரந்து கொண்டே இருக்கிறது. பாத்திரம் எல்லாம் தீர்ந்து எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த எண்ணெய் நின்று போனது. அவர் சொன்னார், இதெல்லாம் கொண்டு போய் விற்று உன் கடனை கொடுத்து மீதியை வச்சு சந்தோஷமா வாழ். ஆண்டவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா? நம்ம கிட்ட இருக்கிறத, நம்ம கையில இருக்கிறத கொண்டு நம்மை ஆசீர்வதிக்கிறவர். எனக்கு கர்த்தர் ஒரு ஊழியத்தை கொடுத்திருக்கிறார், ஒரு சிறிய சபையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நிச்சயமாய் வருங்கால கர்த்தர் இந்த ஊழியத்தை நிச்சயமாய் பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ள நடத்துவார்னு விசுவாசிக்கிறார். எனக்கும் ஆத்துமாக்கள் உண்டு. ஆனா என் சபையில் இருக்கிற ஆத்துமாக்கள் இந்த ஊழியத்தை நேசிக்கிறவங்க, அவங்களை கொண்டு இந்த ஊழியத்தை கர்த்தர் ஆச்சரியமா நடத்துறார். இந்த ஊழியத்தை நேசிச்சு வரவங்க யாரும் பெரிய செல்வந்தர்களோ பணம் காசு வச்சிருக்கிறவங்களோ கிடையாது, எல்லாம் கஷ்டப்படுறவங்க தான். ஆனா அந்த கஷ்டத்தின் மத்தியிலும் இந்த ஊழியத்தை நேசிச்சு இந்த ஊழியத்துக்காய் கொடுத்து இந்த ஊழியத்தை அழகாய் நடத்துவதற்கு கர்த்தர் அவர்களை கொண்டு இந்த ஊழியத்தை பராமரிக்கிறார். நான் வேற எங்கேயும் யாராவது கொடுப்பாங்க, யாருக்கிட்டையாவது உதவி வருமான்னு என்னைக்கும் எதிர்பார்த்ததில்லை. கர்த்தர் எனக்கு கொடுத்த மந்தையை கொண்டு இந்த ஊழியத்தை ஆச்சரியமாய் நடத்துறார். உதவி செய்கிற மனிதர்களை கொண்டும் கர்த்தர் இந்த ஊழியத்தை நடத்துகிறார். ஏன் சொல்றேன் தெரியுங்களா? நமக்கு என்ன தேவைன்னு அவருக்கு தெரியும். நம்ம கிட்ட என்ன இருக்குதோ, நம்ம கிட்ட இருக்கிற சபையை கொண்டு, நம்ம கிட்ட இருக்கிற பிள்ளைகளை கொண்டு, நம்மை கொண்டு, நம்ம வீட்டில் இருக்கிறத கொண்டு, நம்ம திறமைகளை கொண்டு, படிப்பை கொண்டு நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவன் தான் நாம் ஆராதிக்கிற தேவன். இந்த வார்த்தை எவ்வளவு ஆழமானது பார்த்தீங்களா? உங்ககிட்ட என்ன இருக்குது? சில நேரங்கள் நம்ம ஜெபிக்கும் போது நம்ம கிட்ட என்ன இருக்குதுன்னு ஆண்டவர் சொல்றதே இல்லை. ஆண்டவரே இது இல்லை, இது இல்லை, அது இல்லை, இது இல்லை, ஒரு லிஸ்ட் போடுவோம், பெரிய லிஸ்ட். இல்லை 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 இல்லை. என்னைக்காவது என்கிட்ட இதுதான்பா இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறோமா? சொல்லி பாருங்களேன். உங்ககிட்ட இருக்கிறதை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பார். மோசேயை பார்த்து ஆண்டவர் சொன்னார், உன் கையில என்ன இருக்குது மோசே? ஒரு கோல் இருக்குது ஆண்டவரே, சமுத்திரத்துக்கு நேராய் நீட்டு, சமுத்திரம் ரெண்டாய் பிளந்து போச்சு. நம்ம கையில இருக்கிறதை கொண்டு நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் இன்னைக்கு உங்க கையில இருக்கிறதை கொண்டு, உங்க வீட்டில் இருக்கிறதை கொண்டு, உங்கள் கையில இருக்கிறதை கொண்டு தான் உங்களை இன்னைக்கு ஆசீர்வதிக்க போறார். அதை கொண்டு நிரப்ப போறாரு, அதை கொண்டு உங்களை உயர்த்த போறாரு, அதை கொண்டு உங்களை மேன்மைப்படுத்த போறாரு. அது என்னன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு ஒப்பு கொடுங்க, என்கிட்ட இதான்ப்பா இருக்குது, நீங்க இதை கொண்டு என்ன ஆசீர்வதின்னு சொல்லுங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஒரு சின்ன சபையை கொடுத்துருக்கிறீங்க ஆண்டவரே, இந்த சபையை கொண்டு இந்த தேசத்துல பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வாங்க, கர்த்தர் கொண்டு வருவார். எனக்கு கொடுத்துருக்கிற பிள்ளை இவ்வளவுதான் படிச்சிருக்கிறான், இந்த படிப்புக்கு ஒரு வேலை கொடுங்க, கர்த்தர் கொடுப்பார், கர்த்தர் செய்வார். உங்களிடத்தில் உள்ளதை கொண்டு உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் இன்னைக்கு உங்களை ஆசீர்வதிக்க போறார். விசுவாசத்தோடு கண்ணை மூடி நான் ஜெபம் பண்ணலாமா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, எப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறேன். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், உன்னிடத்துல என்ன இருக்குது? நீங்க கேட்ட அந்த ஊழியக்காரன் மூலமாய் கேட்ட கேள்வி எங்களோடு பேசுதப்பா. எங்களிடத்தில் உள்ளதை கொண்டு எங்களை ஆசீர்வதியும் உயர்த்தும். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் பேசுவீராக. செய்தீங்க, அதுக்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.